Welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து மழை காலத்தில் ஃபஸ்ட்டு புதுசாக ஆடு பண்ண வைக்க போகிறவங்க மழை காலத்தில் வாங்கலாமா இல்லை வெயில் காலத்தில் வாங்கலாமா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வாங்கினா என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து மழை காலத்தில் வந்து ஆடு வாங்கினா வந்து பராமரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. நம்ம எந்த சூழ்நிலையும் வளர்க்கணும் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் மழை காலமானாலும் சரி வெயில் காலமானாலும் சரி நம்ம வந்து வளர்த்து வந்து அதை பராமரித்து காட்டுறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா வந்து நம்ம வெயில் காலத்தில் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், வெயில் காலத்தில் வாங்கி அது கோடையில் வந்து சில ஆடுகளை வந்து இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மழை காலத்தில் வாங்கும்போது இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, சில ஏரியாவில் வந்து சில ஆடுகள் வந்து கம்மியான ரேட்டுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மழை பெஞ்சால் வந்து ஆடுகள் வந்து விலை குறையும். கண்டிப்பாக வந்து நிறைய இடத்துல வந்து குறைஞ்சிருக்கு, நாங்களும் பார்த்துருக்கோம். ஆனால் எல்லா நேரமும் குறையாது, சில நேரங்களில் மட்டும் ஆடு விலை வந்து குறைஞ்சி நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து மழை நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து ஆடு வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து மழை காலத்தில் இங்கே வாங்கிட்டு வந்து சேரும் சகதியுமாக இருக்கும், அதுக்குள்ளே நம்ம வச்சுருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. அது உண்மைதாங்க, உண்மைதான். ஏன்னா வந்து நம்ம இங்கேருந்து புதுசாக தொடங்குறவங்க கண்டிப்பாக வந்து மழை காலத்தை வந்து சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா மழை காலத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆடுகள் வந்து இப்போ மேய்ச்சலுக்கு போகிற ஆடாக இருந்தால் அதுக்கு என்னென்னலாம் வரும்னு பார்த்திங்கன்னா, மேய்ச்சலுக்கு போயிட்டு வருதுன்னா அதுக்கு வந்து இப்போ முள் தைச்சிரும். முள் தைச்சிருச்சுன்னா அது வந்து நொண்டி நொண்டி நடந்துக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில நேரம் வந்து மழை ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னா நம்ம வந்து மேய்ச்சலுக்கும் பற்றிட்டு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் புதுசாக வந்து வாங்குறவங்க மழை காலத்தை வந்து சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வெயில் காலத்தில் வாங்குறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வந்து பெனிஃபிட். மழை காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஆடு வந்து புது ஆடு வாங்கிட்டு போனோன்னா அந்த இடத்துக்கு செட்டாக ஃபஸ்ட்டு வந்து கழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, காய்ச்சல் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம சரியான வேக்சினேஷனே போட்டிருந்தாலும் அதுக்கு வந்து சில இடங்கள் மாறி போகிறனால அதுக்கான சூழ்நிலைகள் வந்து மாறி வரனால சில சேஞ்சஸ் வரத்தான் செய்யும். அதுக்கு செட்டாகி இது பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 3 மாதமாவது அதுக்கு வந்து ஆகும். ஏன்னா வந்து இப்போ நம்மளே ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி செட் ஆகாமல் சளி பிடிக்கும். சில நேரம் வந்து காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
நம்மளுக்கே செட் ஆக வந்து கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா? அதே மாதிரி தான் ஆடுகளும் வந்து வேறு இடத்துக்கு போகும்போது அங்கே வந்து அதாவது தண்ணி அப்புறம் இதெல்லாம் செட் ஆகாமல் கொஞ்சம் அதுக்கான பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம சரியாக வர கவனித்து எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அதுவும் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் மழை காலத்தை விட வெயில் காலத்தில் வந்து ஆடு வாங்கி வளர்க்குறது நல்லது. அதுக்குன்னு மழை காலத்தில் வாங்கவே கூடாது அப்படிங்கிறது கிடையாது. மழை காலத்தில் அதாவது புதுசாக ஆரம்பிக்க, அதாவது இது இந்த ஆடு தொழிலே இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது, நான் இப்போ தான் புதுசாக பண்ண வைக்க போகிறேன், அதுக்கு தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து வாங்காதீங்க. மழை காலத்தில் வாங்காதீங்க. வெயில் காலத்தில் புதுசாக பண்ண வைக்க போகிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெயில் அடித்து கொஞ்சம் இது இருக்கும்போது நல்லா வாங்கி வளர்க்குறதுல ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு ஆடை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வாங்கிட்டு போகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போய் வந்து தண்ணி செட் ஆகணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோன்னே நம்ம தண்ணியை கொண்டு போய் நம்ம வைக்கக்கூடாது. அதுக்குன்னு தண்ணியே வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, இந்த சோறு வடிக்கிற தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் வச்சு வச்சு பழகி நம்ம தண்ணி செட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த தண்ணியை கொடுக்கும்போது அதை இந்த சளி பிடிக்கிற பிரச்சனை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வராது. அதே மாதிரி இலதழைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு பசுந்தீவனம் கொடுக்கறத விட மற்ற அடை தீவனம் உலர் தீவனம் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அது செட் ஆனதுக்கப்புறம் பசுந்தீவனம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நம்ம செட் ஆயிரும். செட் ஆச்சுன்னா அதுக்கு வந்து கழிசல் வந்து கண்டிப்பாக வந்து வராது. சில இலைகளை தின்னா வரும், இதை தின்னா வராது அப்படின்லாம் கிடையாது. அதுக்கு வந்து எப்போ அதாவது மனுஷன் மாதிரி தானே ஆடுகளும். இப்போ வந்து நம்மளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா இல்லை வந்து காரம் இதெல்லாம் சாப்பிட்டா வந்து நம்மளுக்கே வந்து லூஸ் மோஷன் மாதிரி போகும். அதே மாதிரி தான் ஆடுகளுக்கும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் பிரச்சனை, கம்மியாக கொடுத்தாலும் பிரச்சனை தாங்க. அதனால் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் வந்து ஆடு இப்போ நம்ம குழந்தைகளை எப்படி கவனிக்கணுமோ அதே மாதிரியே நம்ம வந்து ஆடுகளையும் வந்து கவனிக்கணும். அதுக்குன்னு நீங்கள் வாங்கி விட்டுட்டு இப்போ மழை காலத்தில் வாங்குறீங்க, வாங்கி விட்டுட்டு வேறு ஆளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஓடிடக்கூடாது. ஏன்னா வந்து அதையும் நம்ம வந்து தயவு செய்து செய்யாதீங்க. நம்ம இருந்து பார்த்துக்க முடியும் அப்படி சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மட்டும் ஆடு வாங்கி வளங்க. இல்லை என்னால் பார்க்க முடியாது, நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா தயவுசெய்து வந்து ஆடு வாங்கி வளர்க்காதீங்க. அதாவது பண்ணை மாதிரி பெருசாக வச்சு வளர்க்காதீங்க. ஒரு 2 ஆடு ஒரு 3 ஆடு அந்த மாதிரி கூட வச்சு, அதாவது ரொம்ப 50 ஆடு அந்த மாதிரி வாங்காமல் ஒரு 10 ஆடு அந்த மாதிரினா நீங்கள் வேலையாள் போட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனாலுமே இந்த காலத்தில் வந்து வேலையாளுக்கு சம்பளம் கொடுத்து பார்க்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ வந்து இன்னும் இதாகலை. அதனால் வந்து எங்கள் ஆடெல்லாம் பாருங்கள், நாங்கள் எங்கே போனாலும் இப்போ சப்போஸ் ஒரு ஃபங்க்ஷனுக்கே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த டைமுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோங்க. வந்துட்டு அந்த ஆடை வந்து பார்க்குறதுக்காக நாங்கள் போயிடுவோம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வெறும் இதாக, அதாவது காஞ்ச தீவனமாக தான் இருந்துச்சு. காஞ்சு ஒன்றுமே அது மேயறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு நல்லா இருக்குது பார்த்திங்களா. மழை காலத்தில் இது ஒரு பெனிஃபிட்டுங்க. என்ன வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேயறதுக்கு மேய்ச்சல் முறையில் விடும்போது ஒரு இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதத்துல வந்து மேயறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இப்படி பச்சை பசேல்னு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே காஞ்சி திரும்ப இதாக போயிடும். அதனால் மழை காலத்தில் இது ஒரே ஒரு பெனிஃபிட் தான். ஆனால் என்ன வளர்க்கறது, அதாவது ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய வாங்கி இன்னும் கூட நீங்கள் வளர்க்கலாம். பண்ணைக்குள்ளேயே வளர்க்குறவங்கனாலும் ஓகே, நல்லா வாங்கி எவ்வளோ நாள் ஆடு வாங்கி நம்ம வளர்க்குறது வந்து ரொம்ப பெனிஃபிட்டு. ஆனால் இந்த புதுசாக நீங்கள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா மழை காலத்தில் கண்டிப்பாக வளர்க்காதீங்க. அதான் என்னோடய சஜஷன். இங்கே பாருங்கள், எங்களோட கிடாயை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்பயுமே விலைக்கு வந்து கேட்குறாங்க. நாங்கள் தான் வந்து விலைக்கு கொடுக்க முடியாது, எங்களுக்கு வேணும் அப்படி சொல்கிறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். கொஞ்ச நாள் கழித்து நாங்களுமே அதை வந்து கண்டிப்பாக வந்து விற்றுருவோம். அங்கே பாருங்கள், ஒவ்வொரு கடாயும் வந்து ஆள் உயரத்துக்கு இருக்கும். எங்கள் உயரத்துக்கு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து அதை நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். எப்படி வந்து கன்னியாடுகள் வந்து நல்லா இருக்காது அப்படி சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. கன்னியாடு தான் வந்து நல்லா, கொடியாடு கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், பட் ஆனால் கன்னியாடும் அது உயரத்துக்கு வந்து நல்லா வளரும். பாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பால். இப்போ எங்கள் பிள்ளைங்களுக்கே வந்து சில நேரம் வந்து பால் அதில் தான் வந்து பீச்சிட்டு வந்து பால் வந்து காய்ச்சி அதை வந்து கொடுப்போம். ஆட்டுப்பால் மாதிரி எதுலேயுமே எதிர்ப்பு சக்தி எதுலேயுமே கிடையாது. அவ்வளோ எதிர்ப்பு சக்தி இருக்குது. இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா ஆட்டுப்பாலை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி சொல்கிற ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே யூஸ் ஆகும். அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். யாராவதுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணலாம்.